ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஜென்ரலாக பார்க்க போகிறோம். பைல் செலெக்ஷன் கிடையாது. இன்னைக்கு ஒரு கார்டை வச்சு தான் நான் இது பண்ண போகிறேன். இது ஓப்பன் கார்டில் வந்திருக்கு, ஓப்பன் கார்டாக வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னா soulmate, soul connection, partnership, soul contract, life partner. அதாவது வந்து இப்போ இந்த ஜென்மத்தில் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே வந்து இல்லை அடுத்த ஜென்மத்திலையும் வந்து சப்போஸ் வந்து சோல்மேட்டாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சோல்மேட்னா வந்து என்னன்னா வந்து உற்ற துணை, இல்லைன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்லேயே இருக்கும் இல்லையா, அவங்கள கூட மென்ஷன் பண்ணலாம். இது வந்து லவ்வர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் குறிக்காது, இது வந்து எல்லாருமே குறிக்கும். ஓகேங்களா? கூட பிறந்தவங்களையும் குறிக்கும், இல்லை அப்பா அம்மா யார் வேணாலும் குறிக்கலாம். சரிங்களா? சோல் கனெக்ஷன்னா வந்து ஆத்ம கனெக்ஷன். ஓகேங்களா? பார்ட்னர்ஷிப்னா ரெண்டு பேரும் இது பண்ணி இருக்கிறது. அது சோல் கான்ட்ராக்ட்னா வந்து நீங்களும் இல்லை உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ஜென்மத்துல வந்து இதுக்கு முன் ஜென்மத்துல வந்து சப்போஸ் வாழலை அப்படின்னா இந்த ஜென்மத்துல வந்து வாழணும் அப்படின்ட்டு முற்பிறவியில வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நீ நானும் வந்து அடுத்த பிறவியில பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து சோல் கான்ட்ராக்ட். லைஃப் பார்ட்னர்னா வந்து காலம் ஃபுல்லா இருக்கிறது. ஓகேங்களா? இந்த கார்டு பார்த்தீங்கன்னா எஸ் ஆர் நோ என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? இது வந்து நீங்க எந்த கொஷின் நினைச்சிருந்தீங்களோ அதுக்கான எஸ் ஆர் நோ. இனிமேல் வந்து எஸ் ஆர் நோ வைப்பேன். சரிங்களா? நீங்க எதனா ஒரு கொஷின் நினச்சிக்கிட்டு அதுக்கான ஆன்சர் வந்து எஸ் ஆர் நோவான்னு இனிமேல் வந்து இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எதனா ஒரு கொஷின் வச்சுருந்தீங்க, இல்லை இப்போ ரீசெண்டாக நினச்சிருந்தீங்க, இந்த ரீடிங் பார்க்குறப்ப நினச்சிருந்தீங்க அப்படின்னா அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அது வந்து எஸ். ஓகேங்களா? இந்த ஒரு கார்டில் என்ன வருதுன்னு பார்ப்போமா? ஓகே, லவ்வரில் வந்து மேல் என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்னா, you are the reason wake up with a smile. அவங்க வந்து ஏஞ்சிக்கிறப்ப வந்து உங்களை நினச்சிட்டு ஏஞ்சிக்கிறாங்களா, அதனாலே வந்து சிரிப்பு வருது, சிரிச்சுக்கிட்டே ஏஞ்சிக்கிறேன் அப்படின்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கார்டு பார்த்தீங்கன்னா we are a perfect match. ஓகேங்களா? நீங்கள் யார் யார் பார்க்குறீங்களோ, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், லவ்வராக இருக்கட்டும், அது யார் பார்த்தாலும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் வந்து சரியான துணை அப்படின்றாங்க. I feel evil when I am not with you. அதாவது உங்க கூட இல்லைன்றது வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது இல்லாமல் வந்து உங்க கூட இல்லைனாலும் வந்து உங்களுக்கு பேக் போனா இருக்கிறேன் அப்படின்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து time just feels when we are together. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கிறப்ப வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓகேங்களா? இதுதான் எனக்கான ரீடிங். ஓகேங்களா?
ம்.